பிச்சை வாங்குறீங்க, இது ஒரு பொழப்பா? மாமி, பல ஆயிரம் கோடிய போற போக்குல அடிச்சு பாக்கெட்ல போடுற உங்களுக்கெல்லாம் 500 ரூபாயும் 1000 ரூபாயும் பிச்சை காசாதான் மாமி தெரியும். கோயில்ல தட்டை காமிச்சு இதெல்லாம் தட்சணை போடுங்கோ தட்சணை போடுங்கோ தட்சணை போடுங்கோன்றீங்களே, அதுக்கு பேர் என்ன? தமிழ்நாட்டுல கோடி கோடியா சாமி கும்பிடுறவன் இருப்பான், ஒருபோதும் RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு ஓட்டு போடுறவனா இருக்க மாட்டான். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல RSS BJP சங்க பரிவார் கும்பல் தேர்தல்னு அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து அலற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஐயோ ஓட்டு போயிருமே அப்படின்னு அந்த 4 ஓட்டை பாதுகாக்கிறதுக்கு நாய்பையா துடிக்கிறாங்க, கத்துறாங்க, கதறாங்க, உருள்றாங்கன்னா பாத்துக்கங்களே. அப்படி இன்னைக்கு உருண்டை பீசுங்க ஒரு 5-6 சிக்கி இருக்கு. அதுக்கு நம்ம ஆளுங்க வச்சு அடிச்சதும் சிக்கி இருக்குன்னா அதை பேசாம இருக்கலாமா? கட்டாயம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நிர்மலா சீதாராமன் இருக்காங்க நம்ம மாமி, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க தெளிவா, பிச்சை வாங்குறீங்க, இது ஒரு பொழப்பா? அவங்க கொடுக்கற 1000 500 வாங்கி பிச்சை போட பொழைக்கிறதா நம்ம வாழ்க்கையான்னு கேட்டிருக்காங்க. மாமி, பல ஆயிரம் கோடிய போற போக்குல அடிச்சு பாக்கெட்ல போடுற உங்களுக்கெல்லாம் 500 ரூபாயும் 1000 ரூபாயும் பிச்சை காசாதான் மாமி தெரியும். ரெண்டாவது, பக்கத்து வீட்லயும் எய்த்த வீட்லயும் 5 ரூபா 10 ரூபா கடை வாங்கிட்டு போய் அன்றாட வேலைகளை செய்யற சாமானிய மக்கள் எங்கிட்டு சமமா வந்துருவாங்களோன்ற அச்சத்துல இருக்கீங்க. அப்படியே உங்க பார்ப்பன திமிரும் உங்க பார்ப்பன ஐடியாலஜி உங்க வார்த்தைக்குள்ள தெரிக்குது. அதனாலதான் நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த 1000 ரூபாய வாங்கிட்டாங்கன்னா நமக்கு எங்கேயும் ஓட்டு போடாம விடாம போயிருவாங்களோ அப்படின்ற அச்சத்துல நீங்க பிச்சை எடுக்கிறீங்க, நீங்க பிச்சை எடுக்கிறீங்க, உங்க குரூப் பூரா வரிசையா சொல்லுது. போன வாரம் இந்நேரம் அக்கா புடனிலே வாங்கிட்டு போனாங்க, நம்ம குஷ்பு அக்கா தான் பிச்சைன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் வச்சு செஞ்சோம் நாங்க தமிழ்நாட்டுல. இப்ப ரெண்டாவதா வகையா வந்து வாண்டடா வந்து வண்டியில ஏறி உட்காந்துட்டு என்ன அடி என்ன அடி என்ன அடின்னு நிக்கிறீங்க. என்னதான் பண்றது மாமி உங்களை? எது பிச்சைன்னு சொல்றீங்க? நான் சிம்பிளா கேக்குறேன் மாமி, எது பிச்சை? கோயில்ல தட்டை காமிச்சு இதெல்லாம் தட்சணை போடுங்கோ தட்சணை போடுங்கோ தட்சணை போடுங்கோன்றீங்களே, அதுக்கு பேர் என்ன? நாங்க பிச்சைன்னு வச்சுக்கலாமா? மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா பிச்சைன்றீங்களே, கோடி கோடியா தமிழ்நாட்டு வரி பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு போறீங்களே, அது மோடி வாங்குற பிச்சைன்னு சொல்லிடலாமா மாமி? அது மோடி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வாங்குற பிச்சை, தமிழ்நாட்டு மக்கள் மோடியினுடைய தொப்பைக்கு போடுற பிச்சைன்னு சொல்லிடலாமா மாமி? சரி, அதை விடுங்க. ஓட்டு கேட்டு வர்றேனே, இன்னைக்கே ஆரம்பிச்சுட்டு எங்க பார்த்தாலும் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்றேன். எங்களுக்கு பிரச்சனை இல்ல மாமி. மாமி நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேக்குறீங்க, நாங்க தாமரையே போட்டுடலாமா தமிழ்நாட்டுலன்னு யோசிக்கிறோம். 40க்கு 40 எடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம் மாமி. நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இப்படி ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தணும் மாமி. இந்து மதத்தை ஒழிக்கணும்னு சொல்றாங்க, டெங்கு மலேரியா போல இந்து மதத்தையும் இந்துக்களையும் ஒழிக்கணும்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் பேரு கேடு கட்டத்தனம் மாமி. ஏன் அதை சொல்றேன்றீங்களா?
எங்கேயாவது ஒரு இடத்துல இந்து மதத்தை ஒழிப்போம்னு சொல்லியிருக்கோமா? சனாதனத்தை ஒழிப்போம் இருக்கோம். அப்ப சனாதனம் தான் இந்து மதம்னு ஒத்துக்கிறீங்களா? சனாதனம் ஏன் ஒழிக்கணும் நாங்க சொல்றோம்? என்ன படிக்க விடாத சனாதனத்தை ஒழிக்கணும். என்ன பெண்ணான என்னை சரிநிகராத மதிக்க விடாத சனாதனத்தை ஒழிப்போம். மக்கள்ல பிறப்பிலேயே உயர்வு தாழ்வை போதிக்கிற சனாதனத்தை ஒழிப்போம். சாதி வேறுபாட்டை ஆழப்படுத்தி எங்களை வேலையாட்களாக, உங்களுக்கு அடியாட்களாக, உங்களுக்கு கையெட்டி நிக்கிற ஏவலாளர்களாக வைக்கிறீர்கள், அதை ஒழிப்போன்றோம். இதெல்லாம் உங்களுக்கு எரிச்சலா இருக்குன்னா உங்க பார்ப்பன ஆதிக்கத்தை நீங்க உயர்த்தி படிங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்ல. ஆனா நாங்க சொல்றது எங்களை அடிமைப்படுத்தி வைக்கிற சித்தாந்தத்தை ஒழிப்போன்றோம். நீங்க என்ன பண்றீங்க? இந்து மதத்தை ஒழிப்போன்னு சொல்லிட்டாங்கன்னு ஊடுசால் பாத்துறீங்க. உங்க பொய்யெல்லாம் காலத்துக்கு நிக்காது மாமி. தமிழ்நாட்டுல கோடி கோடியா சாமி கும்பிடுறவன் இருப்பான், ஒருபோதும் RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு ஓட்டு போடுறவனா இருக்க மாட்டான். அதுதான் எங்க tamilnadu. எங்களுக்கு அரசியலை தனியா பிரிச்சு பார்க்க தெரியும், சாமி கும்பிடுற ஆன்மீகத்தை தனியா பிரிச்சு பார்க்க தெரியும். இங்க வந்து உருட்டுனீங்கன்னா ஒன்னுத்துக்கு ஆகாது மாமி, அதைத்தான் சொல்லுவேன். அப்புறம் போற போக்குல ஒண்ணு சொன்னேலே, பிரியாணிக்கும் ஆஃபுக்கும் இடையில போய் நின்னு ஓட்டு போட்டு சிக்கிறாதையே அப்படின்னு கதர்னேலே, இது தமிழ்நாட்டு மக்களை அசிங்கப்படுத்துற வேலை மாமி. இது தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமை மீது நீங்க சீல் குத்துறீங்க. நீங்க எங்க தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்துறீங்க. ஓட்டு போடுற ஜனநாயக உரிமையை கேவலப்படுத்திருக்கீங்க. நீங்க என்ன சொல்லலாம்? அப்ப இங்க ஓட்டு போடுறவன் எல்லாம் குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போடுறான்றீங்க. அப்ப நான் தேர்வு செஞ்சு எனக்கான ஒரு தலைமையை, எனக்கான ஒரு ஆட்சியை நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன். எனக்கு கோழியும் குவார்டரும் வாங்கி கொடுத்தா நான் ஓட்டு போடுவேன்னு என்னுடைய நான் ஓட்டு போடுற ஜனநாயக உரிமை மீது அவமானத்தையும் சேற்றையும் வாரி அரைக்கிறீங்க. இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறேன். இந்த கோழிக்கும் குவார்டருக்கெல்லாம் மயங்குற ஆட்கள் தமிழ்நாட்டு ஆட்கள் இல்ல. இதெல்லாம் வந்தேரிகளாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ள காவி எப்படியாவது வளர்த்துடலாம் அப்படின்னு ஊடுபாவு பாய்ச்சிட்டு இருக்க உங்களுக்கு வர்ற வேலை. காசுக்கு ஜாலர் அடிக்கிறவன் நாங்க இல்ல மாமி, நாங்களாம் சித்தாந்தத்துக்கு அடிப்படையா வேலை செய்யறவன். அதை நீங்க முத புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஒண்ணு, அரசு எங்களுக்கு குடிக்கிற உரிமைகளை நீங்கள் பிச்சைன்னு இருக்கீங்க. அப்ப அரசாங்கம் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா அது பிச்சைன்னு இருக்கீங்க. மழை காலத்துல வெள்ளத்துல நாங்க தண்ணிக்குள்ள தத்தளிச்சு கிடக்கும் போது எங்களை பார்க்கவே வரமாட்டாரு பிரைம் மினிஸ்டர். ஆனா ஓட்டு கேட்க ஒவ்வொரு தடவை வருவாரு ஒரு மாசத்துல. இந்த கேடுகட்ட அரசியலை செய்யற நீங்க ஆனா எங்களை பார்த்து என்ன சொல்றீங்க? பிச்சை எடுக்கிறீங்கன்றீங்க. நான் திரும்ப கேட்க சொல்றேன், தமிழ்நாட்டு பெண்களிடம் தமிழ்நாட்டு மக்களிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்களுக்கு எங்கள் அரசு செய்கிற உதவிகளை உரிமைகளை நீங்கள் பிச்சைன்றீங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வித்தரம் இந்தியாவிலே உயர்ந்திருக்கு, தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கு, இந்தியாவிலே அதிகமான மேல் படிப்புக்கு போகிற பெண்கள் அதிகமா இருக்கிறது, இந்தியாவிலே முதலிடத்துல இருக்கிறதும் tamilnadu தான். புரியுதுங்களா உங்களுக்கு?
இந்தியாவிலே உயர்கல்விக்கு போற பெண்கள் அதிகமா இருக்கிறதும் முதல் இடத்துல இருக்கிறதும் tamilnadu. இப்படி நாங்க எல்லாத்துலயும் வளர்ந்துட்டு போவீங்க, போற போக்குல நாங்க பிச்சை எடுக்கிறோம்னு எங்களை நீங்க அவமானப்படுத்திட்டு போவீங்க. இது என்னன்னு நான் கேக்குறேன். அதோட மட்டும் இல்லைங்க, எங்க ஊர்ல இருக்கிற ஆண்களையும் பெண்களையும் குடிகாரங்கன்னு இருக்கீங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு ஓட்டு போறோம்னா குடிகாரங்கன்றீங்க, நாங்க 5க்கும் 10க்கும் அலையிறவன்றீங்க. அதானே இதுக்குள்ள இருக்கிற அரசியல். இது பார்ப்பன கொழுப்பு மட்டும் இல்லைங்க, எங்கள் ஜனநாயக உரிமையை எங்கள் தேர்வு உரிமையை அவமானப்படுத்துற வேலை. இந்த அவமானப்படுத்துற வேலையை நாங்க எப்படி வேடிக்கை பார்ப்போம்? முதல்ல மாமி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டேன்னா அவ்வளவுதான். தமிழ்நாட்டுக்குள்ள மன்னிப்பு கேளுங்க. தமிழர்களை இழிவுபடுத்தி, தமிழருடைய வாழ்வியல் முறையை இழிவுபடுத்தி, தமிழர்களுடைய பொருளாதார ஸ்டேட்டஸை இழிவுபடுத்தி அவ்வளவு அவமானப்படுத்திருக்கீங்க, மன்னிப்பு கேளுங்க. ஒண்ணு, இந்த பிஜேபி RSS சங்க பரிவார் கும்பல் பூரா மூளை சூடேறி போய் அலையுதுங்க. அதது பாட்டுக்கு காண்டாகி கடுப்பாகி ஒளறி கொட்டிட்டு இருக்கு. பாவம் அண்ணன், நம்ம கூட தான் பட்டிமன்றம் ஒரு காலத்துல பேசினவர் தான், அப்பெல்லாம் நல்லா தான் இருந்தாரு. அப்ப ஜெயலலிதா அம்மா தான் பெருசுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப நேரடியா மோடிக்கு ஜால்ரா அடிக்கிறாரு. அதுல அண்ணாத்த ரெண்டு விஷயம் பேசியிருப்பாரு. ஒண்ணு, பாருங்க பங்களாதேஷ்ல, பாருங்க அங்க, பாருங்க இங்க, எல்லாரும் பிச்சை எடுக்கிறாங்க. ஆமா, இந்தியால மட்டும் அப்படியே பூரா பாலாறும் தேனாரும் ஓடுது. நாங்க அப்படியே பக்கெட்ல எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கோம். சும்மா போங்கய்யா, இங்கேயும் பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கான். இன்னொரு விஷயம் சொல்லவா, உங்க ஜி 56 இன்ச் மோடி வறுமையை ஒழிப்போம் வறுமையை ஒழிப்போம்னு சொன்னாரே, கடைசியில என்ன பண்ணாரு? குஜராத்ல ஏழை எளிய மக்கள், குடிசை பகுதியில இருக்கிற மக்களை வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்றக்கா திரச்சேல கட்டினவரும் உங்க ஜி 56 இன்ச் மோடி. நாம வேணா இப்படி வச்சுக்கலாமாக்கா, போதை மருந்து கிங் மோடி ஜி அப்படி வச்சுக்கலாமா? இது கொஞ்சம் கெத்தா இல்ல? கிங் எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்க போதை மருந்துக்கு பின்னாடி, அது கொஞ்சம் கெத்தா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தியாவுல வடபுலத்தை பூரா போதை மயக்கத்துல வச்சு ஓட்ட பறிச்சுட்டு அந்த மக்களை வாழ்வாதாரமற்றவர்களாக தெருவுல கடத்திருக்கீங்க நீங்க. அதை கேட்க நாதி இல்லாம அந்த மக்கள் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. கல்வி கிடையாது, பொருளாதாரம் கிடையாது, வாழ்க்கையே கிடையாதுங்க. இங்க வந்து தமிழ்நாட்டுல கொத்தடிமைகளா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை கேட்க வக்கு கிடையாது. உட்காந்து அப்படி இதா பேசுறது நிறுத்துங்க வானதிக்கா. ஊர் வளத்துல எங்க இளவு விழுந்தாலும் வேடிக்கை பாக்குற நீங்க இதையும் வேடிக்கை பார்த்துட்டு போங்க. உங்களுக்கே இவ்வளவு ஆங்காரம் வருது, ஏன் இவ்வளவு ஆத்திரம் வருது? வழக்கம் போல எல்லாத்தையும் வேடிக்கை பாருங்க. ஆனா என்ன தெரியுங்களா, இந்த காவி கும்பல்லாம் இப்படி கதறிக்கிட்டு இருக்க கூடுதலா கதற விட்டாங்க நம்ம ஆளுங்க. அர்ஜுன் சாரும் ரகுவரன் சாரும் பேசிட்டு இருப்பாங்க, ஒரு சம மாஸ் சீன் ஒண்ணு காட்டுவாங்க. அதுல அப்படியே மோடியை தூக்கி போட்டு முடிச்சு விட்டுருக்குங்க நம்ம ஆளுங்க. பாத்தீங்கல்ல, மோடிச்சி கதறாரு. இதுதான் tamilnadu. தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுடைய இந்த ஜீபூம்பா போடுற எலெக்ஷன்ல ஜீபூம்பா போட்டு ஜெயிக்கிற இந்த வேலையெல்லாம் நடக்கவே நடக்காது. தமிழ்நாட்டு மக்களுக்கு சமூக நீதி தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் அறிவு இருக்கிறது. 200 ஆண்டு கால போராட்ட வரலாறு கொண்டவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். அதனால இந்த ஜிகினாலாம் விட்டுட்டு சதச்சு விட்டுருவோன்றத மைண்ட்ல வச்சுட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க. ரொம்ப வெயிலா இருக்கு. கோயில் குளம்னு போனீங்கன்னா நம்ம அண்ணன் சேகர் பாபு கோயில்ல பூரா கொஞ்சம் நீர்மோர் கொடுக்க சொல்லியிருக்காராம். வாங்கி குடிச்சிட்டு கம்முன்னு உட்காந்தீங்கன்னா புத்தி சரியா போகும். சரிங்களா?